ஒரு தீர்மானத்துடன் ஆரம்பித்தாயிற்று. இன்று ஐந்தாவது நாள். தலையிலிருந்து கால்கள் வரை கருப்பு நிற புர்கா உடை அணிந்து ஆஸ்மி காட்சியளித்தாள். அருகில் மூன்று இளம் பெண்கள் அவளுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார்கள். இந்த ஏழை ஜனங்கள் மறுபடியும் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் வரை இவர்களுக்கு உதவுவதற்கு வேண்டிய சக்தியை அல்லாஹ் எனக்கு அளிப்பானாக என்று மனதில் துவா சொல்லியபடி விளக்கியம்மன் கோவிலை ஒட்டிய திடலில் நின்றாள் அஸ்மி. திடலுக்கு சற்று தொலைவில் ஒரு குறுகிய சந்து. அங்கு பாதையின் இருபுறமும் கீற்று குடிசைகள். கட்டிடம் கட்டும் சித்தாள் வேலைக்கு செல்பவர்கள், பஸ் நிலையம், ரயில்வே ஸ்டேஷன்களில் மூட்டை தூக்கும் கூலி வேலை பார்ப்பவர்கள் என தினமும் சம்பாதித்து கொண்டு வரும் பணத்தில் இரவில் சோறு பொங்கும் ஏழை குடும்பங்களே அங்கு வசிப்பார்கள். கொரோனா ஊரடங்கு அவர்களின் வயிற்றில் அடித்தது. வேலை இல்லை. அவர்களை நம்பி கடன் கொடுப்பவரும் இல்லை. அருகாமையில் இருந்த காட்டுபாபா தெருவில் வசித்த ஆஸ்மி இந்த நிலையை அறிந்து மனம் நொந்தாள். அந்த குடிசைகளில் வாழும் சுமார் 300 பேருக்கு தினமும் மதியம் ஒரு வேளையாவது வயிறார உணவு வழங்குவதை தான் ஏன் செய்யக்கூடாது என நினைத்தாள். செயலில் இறங்கினாள். பக்கத்தில் சைக்கிள் ரிக்ஷா மாதிரியான ஒரு திறந்த வண்டி. பெரிய அலுமினிய தேக்சாக்களில் ஆவி பறக்கும் உணவு. ஒரு நாள் வெஜ் பிரியாணி, இன்னொரு நாள் காய்கறிகள் போட்டு சாம்பார் சாதம், அடுத்த நாள் புளி சாதமும் தயிர் சாதமும் என்று பாக்கு மட்டையில் தட்டில் நிறைவாக போட்டு இளம் வயது பெண்கள் சிலர் கொடுக்க அதை இரு கைகளாலும் ஏந்தி 3 அடி இடைவெளி விட்டு நின்று அவள் அருகில் வரும் ஏழை மக்களுக்கு பணிவோடு வழங்கி வந்தாள் ஆஸ்மி. வந்தவர்களில் எவராவது முகக்கவசம் அணியவில்லை என்றால் ஆஸ்மியின் உதவிக்கு அங்கு நிற்கும் பெண்கள் இருப்பு வைத்திருக்கும் ஏராள முகக்கவசங்களில் ஒன்றை அவருக்கு இலவசமாக வழங்கி, மாஸ்க் போடாமல் வெளியில் நடமாடக்கூடாது ஐயா, தெரியுமில்ல என்று அன்புடன் கூறுவார்கள். கையில் சேமிப்புக்காக இருந்த பணத்தில் இதுவரை உணவு வழங்கியாயிற்று. நாளைக்கு என்ன செய்வது? மனசில் கவலை லேசான வலியாய் வந்து உட்கார்ந்தது. உதவியாளர்களை கொடுத்த உணவு தட்டை வாங்கி கியூ வரிசையில் இடைவெளி விட்டு நின்று நகர்ந்து நகர்ந்து வந்து கைகூப்பி அவளை வணங்கி வயறார வாழ்த்தியவர்களுக்கு இயந்திரம் போல் ஆஸ்மி கொடுத்தாள். மகிழ்ச்சியோடு உணவு தட்டை வாங்கி நகர்ந்தவர்கள் குடிசைவாசிகள். நாளை உணவு வழங்கும் செலவிற்கு பணம் இல்லை என்றாலும் அல்லாஹ் கைவிட மாட்டார், நிச்சயம் உதவுவார். இந்த இருட்டு காலம் முடியும் வரை என் உயிரை கொடுத்தாவது இந்த ஏழை மக்களுக்கு நான் அவர்களின் பசியை போக்குவது நிச்சயம் என்று மனதில் நிச்சயம் செய்து கொண்டாள் ஆஸ்மி.
காட்டுபாவா தெருமுனைவில் ஆஸ்மியின் வீட்டை ஒட்டியிருந்த ஆரம்ப பள்ளிக்கூட வளாகத்தில் நசீம்பாய் சிலம்ப பள்ளி நடத்தி வருகிறார். மாவட்டத்திலேயே சிலம்பம் சுற்றுவதில் நசீம்பாய்க்கு இணை சொல்ல யாரும் இல்லை என்று எல்லோருக்கும் தெரியும். அம்மன் கோயில் திருவாக்கில் சிறப்பு என்று வான வேடிக்கைகள், சிலம்பு சண்டை போட்டிகள் என்று அமர்க்களப்படும் நசீம்பாயும் அவருடைய சீடர்களும் வருகிறார்கள் என்றால் நல்லூர் பெருமணம் கிராமத்து முத்து கோஷ்ணியரும் வருவார்கள். ஊர் கோடி பிள்ளையார் கோயிலில் தொடங்கி தில்லையம்மன் கோயில் வரை சுமார் 100 அடி தூரத்திற்கு ஒருமுறை நின்று இரு கோஷ்டிகளும் ஜதை போட்டு மோதுவார்கள். நசீம்பாய் ஆளுயர கம்புகள் இரண்டின் முனையில் துணி சுற்றி எண்ணெய் ஊற்றி தீ வைத்து இரட்டை கம்பலை சுற்றினார் என்றார். எங்கும் தீஜ்வாலை சுயன்று பிரமிக்க வைக்கும். திறந்த வாய் மூடாமல் கூட்டம் பார்த்து ரசிக்கும். அதே மாதிரி சிலம்ப விளையாட்டில் குறவஞ்சி என்ற வகை ஆட்டத்தில் எதிரொலியாக தூண்டும் காணோம் துணியை காணோம் என்று ஓட விடுவதில் நசீம்பாய் பெயர் பெற்றவர். பகலில் அவர் தம் வெற்றிலை கொடிக்கால் விவசாய வேலைகளை கவனிக்க வயலுக்கு சென்று விடுவார். வீராணம் ஏரியின் கிளையான ராஜன் வாய்க்காலில் பிரிந்து அந்த ஊர் வழியே ஓடும் பாமிசத்தான் ஓடையை ஒட்டி அவருடைய 1.5 காணி கொடிக்கால் இருந்தது. நல்ல வருமானம், நல்ல இடத்தில் மகள் ஆஸ்மியை திருமணம் செய்து கொடுத்தார் நசீம்பாய். ஊரே திரண்டு வந்து வாழ்த்தியது. யார் கண்பட்டதோ 3 மாதத்தில் இன்னும் பெரிய செல்வந்தர் வீட்டு பெண் ஒருத்தியை மணக்கும் நோக்கத்தில் தலாக் சொல்லி பிரிந்து விட்டான் ஆஸ்மியின் கணவன். இந்த வேதனை நசீம்பாயை நோயில் தள்ளியது. ஆஸ்மியை தவிக்க விட்டு விட்டு நசீம்பாய் இறந்து போனார். வீரம் மிக்க தந்தையின் மறைவு வருத்தத்தினாலும் ஆஸ்மி சீக்கிரம் சமாளித்து எழுந்தாள். அப்பா சிலம்பம் சொல்லிக் கொடுத்த அதே இடத்தில் பெண்களுக்கு சிலம்பம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். நிறைய இளம் பெண்கள் வந்தார்கள். குறைவான கட்டணம் வசூலித்தாள். இந்த நேரத்தில் தான் கொரோனா ஊரடங்கு. வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்று கெடுபிடிகள். ஏழைகளுக்கு உணவளிப்பது நல்ல செயல்தான், ஆனால் பணம் வேண்டுமே யோசித்து ஒரு முடிவு செய்தாள். தனக்கென்று அப்பா விட்டு சென்ற 1.5 காணி நிலத்தில் பாதியை விற்று விடலாம் என்பதே அவளுடைய முடிவு. மேல வீதியில் தண்டபாணி செட்டியார் என்று ஒரு செல்வந்தர் இவருடைய வெற்றிலை கொடிக்காலை வாங்க முன்வந்தார். பெங்களூருவில் கணினித்துறையில் வேலை பார்க்கும் அவருடைய மகன் பிற்காலத்தில் விவசாயம் பண்ணும் நோக்கத்தில் இருப்பதால் மலிவாக கிடைத்தால் வாங்கி போடலாம் என்று சொன்னானாம். முக்கால் காணி நிலம் 5 லட்சம் பேசி 4.5 லட்சம் ரூபாய் என்று முடிவானது. பணம் மகனிடமிருந்து வர வேண்டும் என்றார் செட்டியார். சீக்கிரம் வந்துவிடும் என்றார். ஆஸ்மிக்கு நாளைய பொழுதை எப்படி போக்கப் போகிறோம் என்று தெரியவில்லை. அன்று காலை 11 மணிக்கு உணவு வழங்கல் துவங்கி சீக்கிரமே முடிந்துவிட்டது. உடன் வந்த சிலம்பப்பள்ளி சீட பெண்களிடம் உணவு பாத்திரங்களை தன் வீட்டுக்கு கொண்டு சேர்க்கும்படி சொல்லிவிட்டு மேல வீதியை நோக்கி நடந்தாள் ஆஸ்மி.
அடடே, சிலம்பு பள்ளிக்கூட வாத்தியார் அம்மாவா? வாமா வா, உட்காரம்மா என்றார் தண்டபாணி செட்டியார். அவருடைய மனைவி தனம்மாள் சிரித்த முகத்தோடு, வாமா ஆஸ்மி, தாகத்துக்கு என்ன சாப்பிட்ற? காப்பி பால் என்று அன்போடு கேட்டாள். இல்லைங்க, நான் நோன்பு இருக்கிறதுனால எதுவும் சாப்பிட மாட்டேன் என்றாள் ஆஸ்மி. அட ஆமால, நான் ஒரு மடச்சி மறந்து போய் கேட்டுப்புட்டேன். ஆமாம், உன்னை பற்றி ஊரே புகழ்ந்து பேசுதே தாயி. விளக்கியம்மான் கோவில் தெருவில் இருக்கிற சந்து மக்களை தத்து எடுத்துட்டுக்கு தினம் சாப்பாடு போடுறியாமே. உன்னை நினச்சா எனக்கு உடம்பே சிலுத்து போகுது தாயி. நீ செய்கிறது சாதாரணமான விஷயம் இல்லைம்மா, மிகப்பெரிய தர்மம். ஆஸ்மி சங்கடத்துடன் நின்றாள். என்னமோ செய்யணும்னு தோணுது, செய்கிறேன் ஆண்டட்டி, உங்கள் ஆசீர்வாதம். அது என்ன ஆஸ்மி சாதாரணமாக சொல்லிவிட்ட? எவ்வளோ பணம் இருக்கிறவங்க செஞ்சிட்றாங்களா? 5 ரூபாவை கொடுத்துட்டு போஸ்டர் அடித்து ஒட்டுறங்கிறாங்க. நீ செய்கிறதுதாம்மா உண்மையான தர்மம். பசித்த வயிற்றுக்கு சோறு போடுறவங்க மனுஷங்க இல்லை ஆஸ்மி, அவங்க தெய்வம்தான். ஐயோ ஆண்டி, நான் சாதாரண மனுஷன்தான். எனக்கு சாப்பாடு போட பணம் தேவைப்படுது, அதுக்கு தான் இங்கே வந்தேன் என வெத்திலை கொடிக்கால் முக்கால் காணியை இந்த லாக்டவுன் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கிள் பெயருக்கோ இல்லை உங்கள் மகன் பெயருக்கோ ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றேன்னு அன்னைக்கு சொன்னேன் தான். இப்போது எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. நாளைக்கு சாப்பாடு போடணும், ஒத்த பைசா இல்லை. அங்கிள் கொஞ்சம் பணம் அட்வான்ஸாக கொடுத்தா ரொம்ப உதவியாக இருக்கும், அதுக்கு தான் வந்தேன். தண்டபாணி செட்டியார் மேலே பார்த்தார், கீழே பார்த்தார். கொடுக்கலாம் தான் அம்மாடி, உனக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்கறது சொல்லு. ஆனால் இருந்த பணத்தை எல்லாம் கடைக்கு ஜாமான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு சின்ன மகன் வாங்கிட்டு போயிட்டானே, என்ன செய்வேன்? ஒரு வாரம் வேணாம், ஒரு 2-3 நாள் பொறுத்துக்கோ. பெங்களூர்லேருந்து பெரிய மகன் பணத்தை சீக்கிரம் அனுப்பிடுவான் என்றார் செட்டியார். பக்கென்றது ஆஸ்மிக்கு. என்னது, இவரை ரொம்பவும் நம்பி வந்தோமே, இவர் இப்படி சொல்கிறாரே. நாளைக்கு மதியம் கட்டாயம் உணவு கொண்டு வருவேன் என்று நம்பி ஒரு 300 பேர் வயிற்றுக்கு பசியோடு காத்திருப்பார்களே, அவர்கள் பசியை தீர்க்கும் வழி என்ன? இது என்ன சோதனை? தப்பாக நினச்சிக்காதே அம்மா, ஒரு 3 நாளில் பாதி பணம் கொடுத்து போடுறேன், அப்புறம் மீதியை ரெஜிஸ்டர் அன்னைக்கு தந்து போடுறேன் என்றார் தண்டபாணி செட்டியார். அதுக்கு என்ன அங்கிள், அப்போ நான் வரேன். ஏமாற்றத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் மெல்ல எழுந்து அவர்களிடமிருந்து விடை பெற்று கிளம்பினாள் ஆஸ்மி. வெயிலில் நின்று உணவு வழங்கியது.
ரொம்ப தூரம் நடந்து இங்கு வந்தது, நினைத்தபடி பணம் கிடைக்காதது எல்லாம் சேர்ந்து தலை சுற்றியது. வாசற்படி இறங்கினாள் ஆஸ்மி. ஒரு நிமிஷம் என்று ஒரு குரல். திரும்பி பார்த்தாள். செட்டியாரின் மனைவி தனம்மாள் ஆஸ்மியை நோக்கி விரைவாக வந்தாள். ஆஸ்மி, இந்தா இதை பிடி என்று ஒரு மஞ்சள் துணி பையை நீட்டினாள். ஏதாவது ஸ்வீட்டாக இருக்கும் என்று நினைத்த ஆஸ்மி, இல்லை ஆண்டி, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் என்றாள். தனாம்மாள் சிரித்தாள். வாங்கி பார்க்காமலே வேணாம்கிறியே ஆஸ்மி, வாங்கி பாரு தாயி என்றாள். தயக்கத்துடன் வாங்கினாள் ஆஸ்மி. பையனுள் பேப்பர் சுற்றி ரூபாய் நோட்டுகள் கட்டுகள் இருந்தன. திகைத்தாள். என்ன இது ஆண்டி, எனக்கு எதுக்கு இந்த பணம்? தப்பா நினைச்சிக்காதே ஆஸ்மி கண்ணு. என் மகள் ஆனந்தியை உனக்கு தான் தெரியுமே. அவளுக்கு நாங்கள் பார்க்காத ஜாதகம் இல்லை, தேடாத மாப்பிள்ளை இல்லை, ஒரு இடம் குதிரலை. அப்புறம் ஒரு பாட்டி சொன்னாங்க, திருப்பதி ஏழுமலையானுக்கு வேண்டிக்கங்க, கல்யாணம் ஆச்சுன்னா ஆன 3 மாசத்துல திருமாங்கல்யத்தை கொண்டு வந்து வெங்கடாஜலபதி உண்டியில் காணிக்கையாக செலுத்திடுறேன்னு, கல்யாணம் ஆகுதோ இல்லையான்னு பாருன்னு. அதுபடியே நாங்கள் வேண்டிக்கிட்டோம். ஆஸ்மி வேண்டிக்கிட்ட ஒரே மாதத்தில் நல்ல இடத்துல மாப்பிள்ளை அமைஞ்சது. கல்யாணமும் சென்னையில் சிறப்பாக நடந்துச்சு. அதனால் 3.5 பவுன் தாலி கொடியும் அரை பவுன் தாலியுமா திருப்பதிக்கு போய் பெருமாள் உண்டியில் போடணும்னு இருந்தேன். 2 நாளைக்கு முன்னால் தான் நீ தன்னந்தனியாக நின்று படாத கஷ்டப்பட்டு 300 ஏழைகளோட பசியை போக்குறேன்னு கேள்விப்பட்டேன். அப்போவே நான் முடிவு செஞ்சிட்டேன். திருப்பதி உண்டியலில் இந்த 4 பவுன் நகையை போடுறதை விட ஏழை ஜனங்கள் வயிற்று பசியை போக்க உதவினா வெங்கடாஜலபதி சந்தோஷம்தான் படுவார்னு யோசித்தேன். உடனே நகையை விற்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சேன். இதில் 1 லட்சம் ரூபாய் இருக்கு ஆஷ்மி, உன்னோட தர்ம காரியத்திற்கு இது உதவட்டுமே. பேசா நான் எழவில்லை. ஆஸ்மிக்கு கண்களில் நீர் வழிய ஆரம்பித்தது. ஆண்டி, இதை நான் உங்கள் கடனாக தான் வாங்கிக்குவேன். நிலம் ரெஜிஸ்டர் ஆகும்போது அங்கிள் கொடுக்குற பணத்தில் இதை கழிச்சுக்கிட்டு மீதியை கொடுத்தா போதும். மூச்சு விடக்கூடாது ஆஸ்மி. உன் தர்ம காரிய புண்ணியத்தில் எங்களுக்கும் கொஞ்சம் பங்கு கொடுக்கக்கூடாதா? இந்த பணம் முழுசும் உன் தர்ம காரியத்துக்கு தான். போயிட்டு வா தாயி. மெய் சிலிர்த்து நின்றாள் ஆஸ்மி. இது கைகளையும் வானை நோக்கி உயர்த்தி அகமத் துளித்தா என்று தன் மன நிறைவோடு நன்றியோடு சொன்னாள். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு? நீங்களும் பல தர்ம காரியங்களை செய்யுங்க, மக்களுக்கு உதவுங்க, விலங்குகளுக்கும் உதவுங்க. நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன்.